அவர் நல்லா இருக்காரு டாக்டர். இப்போ என் பிள்ளைக்கு தான்.
என்ன உன் பையனும் எலி மருந்து சாப்பிட்டானா?
இல்லை டாக்டர், அவனுக்கு லூஸ் மோஷன்.
இது யாருமா?
என் மாமியார் டாக்டர்.
சரி, பேர சொல்லு.
சுபா.
சுபாவா? என்னம்மா பார்க்க ஆம்பளை பையனாட்டம் இருக்கான், பொம்பளை பேரை வச்சிருக்க?
என் பேரு டாக்டர்.
உன் பேரை யாருமா கேட்டா? உன் பையன் பேரை சொல்லு.
சரவணன். வீட்டில் நாங்கள் செல்லமா சரண் சரண் தான் கூப்பிடுவோம்.
நீ எப்படியோ கூப்பிட்டு தொலை, பையன் எப்படி வெளிக்கு போறான்?
கதவு திறந்து வச்சா போதும் டாக்டர், அப்படியே வெளியே ஓடிடுவான். அதனால நாங்கள் எப்போவுமே கதவை பூட்டியே வச்சிருப்போம்.
ஏமா நீ எப்பவுமே இப்படித்தானா?
இல்லை டாக்டர், வீட்டில் நான் சுடிதார் நைட்டி எல்லாம் போடுவேன். வெளியே வந்திருக்கேன், அதனால புடவை கட்டியிருக்கேன்.
ஐயோ ராமா, உன் புருஷன் ஏன் விஷம் குடிச்சான்னு இப்பதாம்மா தெரியுது. பையன் சாப்பிட்டானா?
இல்லை டாக்டர், அதுக்குள்ள அவன் கையை கழுவிட்டேன். இல்லை வாயில எடுத்து ஏதாவது வச்சிருப்பான்.
மா படுத்தாதம்மா, நானே டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். நீ போய் உன் புருஷன் வர சொல்லுமா.
அவர் வெளியே போயிருக்காரு டாக்டர்.
ஏம்மா நான் சொல்றத கேட்டு கொஞ்சம் கரெக்டா சரியா சொல்றியா?
சரி டாக்டர்.
பையன் வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட்டானா?
இல்லை டாக்டர், பால் மட்டும் குடிச்சான்.
பால் மட்டும்.
பாலை காய்ச்சி கொடுத்தியா?
தாய்ப்பாலை எப்படி டாக்டர் காய்ச்சி கொடுக்க முடியும்?
மா பையனுக்கு 3 வயசு ஆகுது, இன்னுமா தாய்ப்பால் குடிக்கிறான்?
இல்லை டாக்டர், என் குடும்பத்தில் எல்லா குழந்தைகளுக்கும் 5 வயசு வரைக்கும் கட்டாய தாய்ப்பால் கொடுக்கணும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க டாக்டர்.
ஆமாமா, இப்போ உன் குடும்ப கதையெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏமா பையன் ஏதாச்சும் சாப்பிட்டானா? பால் தவிர ஆவின் பால் மாதிரி ஏதாவது சாப்பிட்டானா?
ஆவின் பால்லாம் இல்லை டாக்டர், நாங்கள் ஆரோக்கியம் தான் வாங்குவோம்.
அம்மா என்னத்தை வேணா வாங்கி தொலைமா, அந்த கருமத்தை அவன் குடிச்சானா?
இல்லை டாக்டர்.
மோஷனு தண்ணி மாதிரி போறானா?
இல்லை டாக்டர், கொஞ்சம் சாம்பார் மாதிரி போகிறான்.
என்னது சாம்பார் மாதிரி போறானா? அதுல கொஞ்சம் சோத்தை போட்டு பிசைஞ்சு அவனுக்கு ஊட்டு.
சாம்பாரா? டாக்டருக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. இந்த மாதிரி இருந்தால் டாக்டர் மென்டல் ஆகிடுவாங்க. சோலி முடிஞ்சுச்சு.
இவளை எப்படியாவது பேசி துரத்திடணும், இல்ல நம்மள சாவடிச்சிருவான். கூல் குலாப்பா. அம்மா நீ என்ன பண்ற, இந்த பவுடரை தினமும் காலையில
ம் ம் ஆ, தினம் காலையில் இந்த பவுடரை முகத்தில் போடலாமா டாக்டர்?
கன்ஃபார்ம் மென்டல் ஆகிட்டார் டாக்டர். செம்ம ஆக்டிங் டாக்டர்.
எனக்கு லூஸ் மோஷன்,
டாக்டர் என்னாச்சு டாக்டர்? என்னாச்சு டாக்டர்?
சோலி முடிஞ்சுச்சு.
எனக்கு லூஸ் மோஷன்.
டாக்டர் டாக்டர் என்னாச்சு? ஏன் இப்படி சிரிக்கிறீங்க?